ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். எல்லாம் வல்ல திருச்செந்தூர் முருகப்பெருமானின் தனி பெருங்கருணையாலே நாம் அருணா சுவாமிகள் அருளிச் செய்த கந்தர் அலங்காரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். கந்தர் அலங்காரத்தில் நான்கா நான்காவது பாடலாக இங்கே விவரிக்கின்றார் அருணா சுவாமிகள். இந்த ஐம்புலன்கள், அந்த ஐம்புலன்கள் செய்யும் அந்த பாதிப்பு, அதை அடக்கி ஆளாமல் கஷ்டப்படும் நிலையை எடுத்து கூறுகின்றார் அருணா சுவாமிகள். ஓரவற்றார் ஒன்ற ஓரவொட்டார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரேட்டுணதாள் சேர ஒட்டாரைவர் செய்வதன் யான் சென்று தேவருய்ய சோரநீட்டூரனை சூரனை காருடல் சோரிகக்க கூரகட்டாரிட்டோர் இமை போல் தினில் கொன்றவனே. கூரகட்டாரிட்டோர் இமை போதில் கொண்டவனே. ஓரவற்றார் ஒன்றை இங்கே எவ்வாறு மெய்ப்பொருளை அடைய வேண்டும் என்ற தத்துவத்தை எவ்வாறு எழுதா கிளவி என்று கூறுவார்கள் வேதத்தை, வேதம் கூறுகின்றதோ அதை இங்கே வைத்துள்ளார் அருணா சுவாமிகள். வேதத்தின் இறுதி பகுதியான வேதாந்தம் மெய்ப்பொருள் தத்துவத்தை விளக்குகின்றது. அதற்கு மாணவர்கள் சிறந்த குருவை சென்று நாடி அவரிடம் உபதேசம் பெற்று சாஸ்திரத்தை கற்று ஸ்ரவணம் மனனம் நிதித்தியாசனம் என்பார்கள் பெரியோர்கள். அதாவது ஆராய்ந்து பார்க்க வேண்டும், நினைக்க வேண்டும், அதையே சிந்திக்க வேண்டும், கூ ஓர்ந்து சிந்திக்க வேண்டும், பின்பு அதனை தியானிக்க வேண்டும், அதில் நிலைத்து நிற்க வேண்டும். மெய்ப்பொருள் தத்துவத்தை உணர்வதற்கான உபாயம் வேதாந்தத்தின்படி ஸ்ரவணம் மனனம் நிதித்தியாசனம். அவ்வாறே இங்கே அருணா சுவாமிகள் கூறுகின்றார். ஓரவற்றார் ஒன்றை உண்ண ஒட்டார் மலரிட்டு உணதாள் சேர ஒட்டார். ஒன்றை என்று கூறுகின்றார். ஒன்று இருப்பது ஒன்று, ஒரு பொருள், அது உண்மை பொருள். மெய்ப்பொருள் தத்துவமான முருகப்பெருமான் ஒன்றானவன். அவன் எல்லா இடமும் நிறைந்திருக்கும் அந்த ஆத்ம தத்துவமாக இருக்கும் பரம்பொருள். அந்த பரம்பொருள் தத்துவம் இல்லாத இடம் இல்லை. துணிலும் இருக்கும், துரும்பிலும் இருக்கும், நம்முடைய உடல் உடலில் இருக்கின்றது, உள்ளத்தில் இருக்கின்றது, நம்ம உயிரில் இருக்கின்றது, உயிராகவே இருக்கின்றது. எலி, பாம்பு, கரடி, பூனை, நாய், பறவைகள், மனிதர்கள், விலங்குகள் என்று மரம், செடி, கொடி, கண், மல், கண், மண், கல், மண் மற்றும் அசையும் விஷயங்கள், அசையா விஷயங்கள், இருப்புள்ள விஷயங்கள், இருப்பில்லா விஷயங்கள் எல்லாமே பரம்பொருள் தத்துவம். அந்த ஒன்றான விஷயம் அதை ஓர ஒட்டார், ஓர ஒட்டார். ஓருதல் என்றால் நினைப்பது, ஆராய்ந்து பார்ப்பது. திருவள்ளுவர் பெருந்தகை கூறுவார், கூர்மையாக நினைந்து உள்ளமானது, மனமானது மெய்ப்பொருளை ஆராய்ந்து தியானித்து அதில் நிலைத்து நிற்குமானால் மீண்டும் பிறப்பு என்று இருக்கும் என்று எண்ண வேண்டாம். ஓர்த்து உள்ளம் உள்ளது உணரின் ஒரு தலையா பேர்த்துள்ள வேண்டா பிறப்பு. உள்ளம் உள்ளது உணரின், உள்ளம் உள்ளது ஓர்த்து உணரின் ஒரு தலையா பேர்த்த பிறப்பு உள்ள வேண்டாம். மீண்டும் பிறப்பு என்று இருக்கு இருக்கும் என்று எண்ண வேண்டாம். அதாவது பிறப்பு இருக்காது. உள்ளம் உள்ளதை உணரும் ஓர்த்து என்று அங்கே திருவள்ளுவர் கூறுகின்றார். அதுபோல் ஓர ஒட்டார், ஆராய்ந்து பரம்பொருள் தத்துவத்தை ஆராய்ந்து பார்ப்பதற்கு தடையாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, உண்ண ஒட்டார். உண்ணுதல் என்றால் நினைத்தல், ஆராய்ந்து எல்லாமே இறைவன் விஷயமாக நினைத்து எண்ணுதல், ஓர்தல். அப்புறம் இறைவனையே தியானித்து அதில் நினை அதை நினைத்து அந்த இறை பரம்பொருளே பிடித்து கொண்டு இருப்பதல் உண்ணுதல், அதையே பற்றி சிந்தித்திருத்தல்.
உண்ண ஒட்டார், அந்த சிந்திப்பதற்கும் இறை பொருளில் நிலைத்து நிற்பதற்கும் உண்ண ஒட்டார் தடையாக இருக்கின்றது. மூன்றாவது கூறுகின்றார், மலரிட்டு உனதால் சேர ஒட்டார். உன்னுடைய தாள், முருகனுடைய தாள், தர்மம் மோட்சம் இரண்டு கால்களும். அப்படி தர்மத்தின் வழியாக சென்று வீடு வேற அடைவது. மலரிட்டு உனது தாள் சேர ஒட்டார். அதாவது மீண்டும் பிறப்பு இறப்பு என்ற சூழல் இல்லாமல் மெய்ப்பொருள் தத்துவத்தில் நிலைத்து தியானித்து இருப்பதற்கு தடையாக இருக்கின்றது. நினைப்பதற்கு, சிந்திப்பதற்கு, தியானிப்பதற்கு ஸ்ரவணம், மனனம், நிதித்தியாசனம் என்ற மூன்றுக்கும் தடையாக இருக்கின்ற விஷயங்கள் யார் என்று கேட்டால் ஐவர், ஐந்து பேர். அது யாரோ ராமசாமி, குப்புசாமி, கிரீஷ், ரமேஷ் என்று கிடையாது. இவர்கள் இந்த ஐந்து பேர்கள் நம்மோட இருக்கின்றார்கள். ஐம்புல கள்வர்கள் என்று பெரியோர் கூற்று. நம்முடைய பஞ்ச இந்திரியங்கள், ஞான இந்திரியங்கள், இந்திரியங்கள், கர்ம இந்திரியங்கள், மனது, புத்தி எல்லாம் சேர்த்துக் கொள்ளலாம். இந்த விஷயம் நாம் சுவாமிக்கு கோயிலுக்கு செல்கின்றோம், சுவாமியை நினைத்து தியானிக்க, சுவாமியை நினைத்து அவர் சுவாமியின் அருளை பெற கோவிலுக்கு செல்கின்றோம். சுவாமி தீபாராதனை நடக்கின்றது. ஆனால் கண் சுவாமியை பார்க்காமல் வேற எங்கேயோ சென்று பார்க்கின்றது. ஆஹா, இன்று நல்ல புளியோதரை நல்ல மணமாக இருக்கின்றதே என்று மனம் மூக்கானது அந்த புளியோதரையின் பா அந்த மனத்தை நுகர்ந்து கொண்டிருக்கின்றது. மனதானது அதை எப்பொழுது சாப்பிடுவோம் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றது. கையானது மொபைல் ஓப்பன் பண்ணி ஏதாவது மெசேஜ் வந்திருக்கான்னு பார்த்துட்டு இருக்கு கை. காது இறைவனின் அங்கே ஒலியை கேட்காமல் வேறெங்கோ இருவர்கள் இருவர் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். வம்பு, ஊர் வம்பு, அதை கேட்டுக்கொண்டிருக்கிறது காது. இப்படி இந்த ஐந்து விஷயங்களும் அந்தந்த பொறிகளும் அந்தந்த பொறிக்குள்ள விஷயங்களில் சென்று இறைவனை தியானிக்க முடியாமல் நிகழ்ந்து விடுகின்றது. இதை பட்டினத்து சுவாமிகள் கூறுகின்றார். கையொன்று செய்ய விழி ஒன்று நாடக கருத்தொன்று என்ன பொய்யொன்று வஞ்சக நா ஒன்று பேச புலால் கமழும் மையொன்று சார செவி ஒன்று கேட்க விரும்பும் யான் செய்கின்ற பூஜை எவ்வாறு கொள் பல்வினை தீர்த்தவனே. எப்படி இந்த ஐந்து இந்திரியங்களும் கர்ம இந்திரியங்களும் ஞான இந்திரியங்களும் அந்தந்த பொறிக்கான விஷயத்தில் இருக்கின்றது. சப்ஜெக்ட் விஷயம், எந்த விஷயத்துக்காக வந்தோம் வந்தோமோ அது அவுட். சேர ஒட்டார் ஐவர் செய்வதன் யான், இப்படி சேர விட்டாமல் இந்த ஐம்புல கள்வர்கள் செய்கின்றார்கள், நான் என்ன செய்வேன் முருகா என்று வேண்டிக் கொள்கின்றார். இதற்கு கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனை பார்த்து கூறுகின்றார், ஹே அர்ஜுனா, இந்த ஐந்து விஷயங்களை அடக்க வேண்டும் என்றால் எவ்வாறு ஆமையானது ஒரு எதிரி என்று வந்துவிட்டால், பயம் என்று வந்துவிட்டால் தன்னுடைய அங்கங்களை சுருக்கிக் கொள்ளும் ஓட்டுக்குள்ளே, அதுபோல் இந்த ஐந்து புலன்களையும் அந்த புலனுக்குள்ள விஷயங்களில் இருந்து எடுத்து அதை அடக்க வேண்டும். அடக்க முடியவில்லை என்றால் அதை இறைவன் சம்பந்தமான விஷயங்கள் நாம் செலுத்த வேண்டும். இறைவனை பற்றி பாட வேண்டும் வாக்கு, இறைவனை பற்றி கேட்க வேண்டும் காது, இறைவனையே காண வேண்டும் கண், இறைவனுக்கான விஷயங்களை எடுத்து பூஜை செய்ய வேண்டும், மலரால் எடுத்து இறைவனுக்கு பூஜை செய்ய வேண்டும் கை. அதேபோல் இறைவனை ஆராதித்து அவனுக்கு பாலபிஷேகம், நெய் அபிஷேகம், மண்ணீர் அபிஷேகம் செய்து அதை உணர வேண்டும், பருக வேண்டும் என்று இந்த ஐந்து விஷயங்களும் ஐந்து இந்திரிய விஷயங்களும் இறைவனுக்காகவே என்று நாம் அதை செய்வோமானால் அது அடங்கி விடுகின்றது. யதா சம்ஹரதே சாயம் கூர்மோங்கானிவ சர்வசா இந்திரியாணி இந்திரியாத்யேப்யா தஸ்ய பிரக்ஞா பிரதிஷ்டிதா. யார் ஒருவன் இந்த ஆமையை போல் ஐந்து அடக்கின்றானோ அவனுக்கு இந்திரிய விஷயங்களிலிருந்து இந்திரியங்கள் உள் ஆக சென்று அவன் இறைவன் அந்த மெய்ப்பொருள் தத்துவத்தில் நிலை பெற்றிருக்கின்றான் என்று கூறுகின்றார் கிருஷ்ண பரமாத்மா. அதுபோல் இந்த ஐவர் செய்வது, இப்படிப்பட்ட விஷயங்களை செய்கின்றார்கள் இந்த ஐவர்கள், யான் என்ன செய்வேன் முருகா என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். ஐவரை அகத்தே வைத்தீர் அவர்களே வலியர் தாள செய்வதென்றறிய மாட்டேன் என்றார் கம் அப்பர் சுவாமிகள்.
அதுபோல் இந்த ஐந்து பகைவர்கள் ஐம்புல கள்வர்களையும் அடக்கி ஆள வேண்டும். அதற்கு நீ அருள் புரிய வேண்டும் முருகா, அருள் புரிய மாட்டாயா? நீ எப்படிப்பட்டவன்? மேலும் கூறுகின்றார். சென்று தேவருய்ய சோர நிட்டூரணி சூரனை காருடல் சோரிகக்க கூரகட்டார் இட்டோரிமை போதில் கொன்றவனே. முருகன் சூரனை சென்று அழிக்கின்றான். பகைவர் இருக்கும் இடம் சென்று பகைவரை அழிப்பதுதான் வீரத்துக்கு அடையாளம். ஒரு எதிரி நாட்டு தலைவன் நம்முடைய நாட்டுக்கு வந்து நம்மை படையெடுத்து வந்து நம்மை அழிக்க முற்பட்டு நாம் அவனை எதிர்த்து போரிடுவது அது ஒரு வகையான தர்மம், வெற்றி. அதைவிட மிகவும் சிறந்த விஷயம் எதிரி எதிரி செய்யும் அட்டூழியங்களை அடக்க எதிரி நாட்டுக்கே சென்று கர்ம கர்மே குஸ்கே மாறா என்பார்கள் ஹிந்தியில். அதுபோல் இங்கே சூரனின் இடத்திற்கே சென்று சூரனை அழித்தார் முருகப்பெருமான். இதற்காக தேவர் உய்ய, இந்த தேவ சம்பத்து உய்ய வேண்டும். அதை இன்னொரு மாதிரி எடுத்துக்கொண்டால் தேவர்கள் உய்வதற்கு, தேவர்கள் சூரனால் மிகவும் கஷ்டப்பட்டார்கள், தொல்லலை தொல்லையுற்றார்கள். தேவர் மட்டுமல்ல, ஈரேழு பதினாலு லோகமும் அவதியுற்றது. முருகன் சூரனுக்கு பல வாய்ப்புகள் கொடுத்தார் முருகப்பெருமான். ஆனால் சூரன் அதையெல்லாம் கேட்கவில்லை. அப்படிப்பட்ட சோர நிட்டூரனை, கள்ளத்தரமான கொடுமையான சூரனை காருடல் சோரி கக்க, கருப்பு உடலை உடைய சூரன். குமரகுருபர சுவாமிகள் கூறுவார் கந்தர்கலி என்பாள், காரவுணன் வானவரை விட்டு வணங்காமையால் காரவுணன் என்பார். அப்படிப்பட்ட கருமையான உடல் உடைய சூரனை சோரி கக்க, அவருடைய உடலானது பிளக்குமாறு ரத்தம் வழுமாறு கூரகட்டாரி இட்டோருமை முருகப்பெருமானுடைய இந்த சக்தி வேலானது சென்று அந்த சூரனை அழிக்கின்றது. அப்படிப்பட்ட முருகப்பெருமானே இமைப்பொழுதில் கொன்றவனே, அப்படி சூரனை இமைப்பொழுதில் கொன்றவனே, இந்த ஐந்து கள்வர்கள் செய்யும் பாடு என்னால் சொல்லி மாளாது. உன்னை ஓர விடவில்லை, ஆராய விடவில்லை, மெய்ப்பொருள் தத்துவமான முருகப்பெருமானை நினைக்க விடவில்லை, நினைக்க விடவில்லை. உன்னுடைய பாதார விந்தங்களை மலர் தூவி வழிபட விடவில்லை, சேர விடவில்லை. முருகானே, முருகப்பெருமானே, எவ்வாறு சூரனை அழித்தாயோ அதுபோல் இந்த தேவர்களுக்கு சூரனை அழித்து தேவ சாம்ராஜ்யத்தை கொடுத்தாய். என்னுடைய ஐம்புல கள்வர்களை அழித்து திருத்தி உன்னையே நினைக்க வைத்து, உன்னையே ஓர வைத்து, உன்னையே உண்ண வைத்து, உன்னையே சேர வைத்து என்னை காப்பாற்றுவாயாக என்று வேண்டிக் கொள்கின்றார் அருணகிரிநாத சுவாமிகள். நாமும் இந்த கந்தர் அலங்கார பாடலை தியானித்து முதலில் கேட்டு, பின்பு பாடி, பின்பு நினைத்து தியானித்து நிலைத்திருப்போமானால் இந்த பிறப்பு இறப்பு என்ற சுழலிலிருந்து விடுபட்டு முருகனின் பாதார விந்தங்களை நாமும் ஸ்மரிக்கலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.